பன்னீர்செல்வத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு.
Okay okay.
அவரு டக்குன்னு jayalalitha கன்விட் ஆனாங்க. டக்குன்னு முதல் இடம் பன்னீர்செல்வம், ரெண்டாவது இடத்துல ரெண்டாயிரத்துல இருந்து பன்னீர் முதல் இடம், மூணாயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் இடம்னு அப்படியே மினிஸ்ட்ரியை jayalalitha மாத்தி அமைச்சாங்க. அந்த இடத்துக்குள்ள யார் நினைச்சும் அதை மாத்தி மாத்த முடியாத அளவுக்கு பன்னீர்செல்வம் முதல்வரானாரு. அந்த மாதிரி அவர் கையில பிப்டி பிப்டி வந்துரும்னு பலரும் சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இல்லைன்னு ஒரு ஆர்குமெண்ட்டை எடப்பாடி தரப்பு சி வி சண்முகம் தான் வச்சிருக்கிறாரு. அது வந்து தேர்தல் ஆணையம் அதை விசாரிக்கிறாங்க. எப்படி விசாரிக்காங்களோ, என்ன வெடிகுண்டை தூக்கி போடுறாங்களோன்னு தெரியல. ஒருவேளை அபின்ஷியோ வாய்டு சைதை துரைசாமி அண்ணன் சொல்றது மாதிரி தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலைன்னு சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே திருநாவுக்கரசர் பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. அப்போ வந்து தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு இதை சொன்னதாட்டு ஒரு சொன்னதாட்டு கேஸ் இருக்குது, திருநாவுக்கரசு வழக்குல இருக்குது. அந்த மாதிரி இங்க தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படலைன்னு ஒரு வெடிகுண்டை தேர்தல் ஆணையம் தூக்கி போட்டுட்டேன்னா மீண்டும் பிப்டி பிப்டி தான். பன்னீர்செல்வம் பிப்டி, எடப்பாடி பிப்டி தான் வரும்.